அப்படித்தானே? அப்படிதான். அதாவது நீங்க நமக்கு ரிசல்ட் வருதான்னு பார்க்க வந்திருக்கீங்க. ஆனா ஒரு தாமதம், ரிசல்ட் இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு வருஷம் ஆகும் ரிசல்ட்டுக்கு. இன்னைக்கு ரிசல்ட் கிடையாது, இன்னும் ஒரு வருஷம் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா, நான் ஏற்கனவே நம்ம சனிக்கிழமை நித்தமும் வரக்கூடிய பக்தர்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருக்கேன், சனி பெயர்ச்சி இன்னைக்கு இல்லை அப்படின்ட்டு. புதுசாக வந்திருக்கவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், அதனால தான் இன்னைக்கு இந்த விளக்கம். அதாவது சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு கிடையாது. சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருடம் சஞ்சரிப்பார். 2.5 வருடம் சஞ்சரிப்பார். அதுல ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் உண்டு. ஒன்று எண் கணித பஞ்சாங்கம், ரெண்டு வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு. இந்த ஆலயத்திற்கு எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் நிர்மாணம் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம மனிதர்களுக்கு வேணா எண் கணித பஞ்சாங்கம் பார்ப்பாங்களே தவிர தெய்வத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கம் தான் பிரதானமாக ஆலயங்கள்ல வழிபடுத்தப்படுவது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த இதோட சேர்த்து 1.5 வருஷம் தான் ஆகுது அவர் பெயர்ச்சி ஆகியே. அப்ப அடுத்த வருஷம் மாசி மாசம் தான் அவர் பெயர்ச்சி ஆக போறார். எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போக போறாரு? கும்பத்திலே இருந்து மீனத்துக்கு போக போறார். அப்ப அன்னைக்கு தான் ரிசல்ட் கிடைக்கும், இன்னைக்கு ரிசல்ட் கிடையாது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா ஆஹா மகர ராசிக்கு முடிஞ்சிருச்சுடான்னு நினைச்சு வந்திருப்பீங்க. தாமதம் இன்னும் ஒரு வருஷம் ஆகுது ரிசல்ட்டுக்கு, இன்னைக்கு கிடையாது. ரிசல்ட் பார்க்க எல்லாரும் ஏமாந்து போயிருப்பீங்க. அது வந்து டிவியில சொல்றது எண் கணிதப்படி பஞ்சாங்கப்படி சொல்லுவாங்க. ஆனா ஆலயத்துல வந்து எண் கணிதப்படி, அதாவது திருநள்ளாறுல அறிவிச்சிருக்காங்க, வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நாங்க வந்து பின்பற்றுவோம்னு. அதே மாதிரி நம்ம ஆலயத்திலையும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் அடுத்த வருஷம் தான் இந்த சனி பயிற்சியானது நடைபெறும். ஏன் இந்த சனீஸ்வரனை பார்த்தா மட்டும் எல்லாரும் பயப்படுறாங்க? டிவி ஆன் பண்ணோம்னா இருக்கிற 4 திசைக்கு 4 ஜோசியர் உட்கார்ந்து மகர ராசிக்கு இப்படி இருக்கும், கும்பராசிக்கு இப்படி இருக்குன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இவருடைய ஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். இவருடைய ஸ்தானம், அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் அப்படின்னு ஒரு வாக்கியம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். ஏன் அப்படின்னா ஆயுள் காரகன், ஒருத்தருடைய ஆயுளை நிர்மாணம் பண்ணக்கூடியது இந்த சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சிவபெருமானையே 7.5 வினாடிகள் பிடிக்கணுங்கிறதுக்காக அம்பாளுடைய ருத்ராட்சத்திரமே சிவபெருமான ஒளிஞ்சுட்டாராம் இவருக்கு பயந்து. அப்பேற்பட்ட சிவபெருமானையே இவர் வந்து பிடிச்சாருன்னா அப்ப மனிதர்கள்லாம் ஏமாத்திரம். அதனால இவருடைய ஸ்தானம்ங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு வழிபாடு. அதனாலதான் நவக்கிரகங்கள்லயே எல்லாமே பயிற்சி ஆகும். சூரிய பகவான் ஒரு மாசத்துல ஒரு ராசியில இருப்பார். மேச ராசியில வந்து சித்திரை மாசம் இருந்தாருன்னா ரிஷபத்துக்கு வைகாசி மாசத்துல இருப்பார். அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கிரகமும் ஒவ்வொரு மாதம் 45 நாள், ஒரு வருஷம். இப்ப சித்திரை மாசம் 28ஆம் தேதி குரு பகவான் குரு பெயர்ச்சி நடக்கிறது. அது ஒரு வருஷத்துக்கு ஒருக்க நடைபெறும். அடுத்து சித்திரை 13ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, அது மாதிரி சித்திரை 13ஆம் தேதி நடக்கிறது. ஆனா அந்த சனி பகவான் மட்டும் 2.5 வருடத்திற்கு ஒரு முறைதான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போவார். ஆனா இவருடைய ரிசல்ட் தான் ரொம்ப எல்லாரும் பார்த்து பயப்படுவாங்க. என்ன காரணம்னா ஆயுள் ஸ்தானம், நீதிமான். அதாவது ஒரு குழந்தை தப்பு பண்ணா, ஒரு ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணா தட்டி கேட்கிற பொறுப்பு யாரோடது?
வாத்தியாரோடது. ஆனா இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் தப்பு பண்ணா கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அப்ப அது யாரு அப்படின்னா அதுதான் சனி பகவான், அதுதான் சனீஸ்வரன், நீதிமான் அப்படின்னு. அதாவது நல்லவன் கெட்டவன் கருப்பு சகப்பு பணக்காரன் ஏழை அதெல்லாம் கிடையாது. நீதி எதுவோ அதை தலைக்க வந்தவர் தான் அந்த சனீஸ்வரன். இவர் வந்து உன்னதமான ஒரு தெய்வம். இவரை பார்த்து வழிபாடு பண்றது நல்லது. ஆனா சனீஸ்வரன் பார்த்தா கெட்டது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சனீஸ்வரன் நல்லதை தான் கொடுப்பார். அதைத்தான் சனி போல் கொடுப்பாரும் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லை. அதாவது அந்த படத்துல சொல்ற மாதிரி என்ன ராகு கேது பயிற்சி என்ன பயிற்சி வந்தாலும் நம்மளுடைய நன்மை தீமைகளை வைத்து தான் கிரகங்கள் நமக்கு நல்லது செய்யும். நம்ம நல்லது, நம்ம வந்து நம்ம வயல்ல என்னத்தை விதைக்கிறோமோ அதைத்தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். இப்ப நம்ம அரிசியை நெல்லை விதைச்சோம்னா நம்ம என்ன அறுவடை பண்ண முடியும்? நெல்லைத்தான் அறுவடை பண்ண முடியும். அது மாதிரி நல்லதே செய்யணும், நிறைய புண்ணிய தானங்கள் செய்யணும், நிறைய வழிபாடுகள் செஞ்சா அந்த கிரகத்தினால நமக்கு எந்த விதமான ஒரு இடையூறுகளுமே ஏற்படாது. பாத்தீங்கன்னா எல்லாரும் யூடியூப்பை பார்த்து நீங்க சனி பயிற்சின்னு வந்துட்டோம். இப்ப இந்த டெய்லி பாத்தீங்கன்னா கார்த்தால எல்லாரும் உட்காந்து ராசி பலன் பார்ப்பீங்களா? எல்லாரும் அதை முத பார்க்கவே கூடாது. அதனாலதான் சாமி இந்த வம்பு அப்படின்றீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு ராசி அப்படிங்கிறதுல 3 நட்சத்திரம் இருக்கும். ஒரு ராசியில 3 நட்சத்திரம். இப்ப மேச ராசி எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரம் இருக்கும். அதுல நீங்க என்ன நட்சத்திரம்னு முதல் தெரியணும். அடுத்து நீங்க பிறந்ததுல என்ன லக்னம்னு முதல் உங்களுக்கு தெரியணும். அந்த லக்னத்தின்படி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கட்டத்துல இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அவர் பொதுவா பொது பலன்னு சொல்லுவார். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், கார்த்தால எந்திரிச்சு பல்லு கூட விளக்காம ஆஹா ராசி பலன் பார்க்கணும்டான்னு போய் உட்கார்ந்துருவோம். ஆனா அப்படி பார்க்க கூடாது. இது வந்து பொது பலன்கள் தானே தவிர, இப்ப வந்து அவர் பொதுவா இப்ப ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, காளீஸ்வரன் ஒருத்தர் இருக்கார். அவரு சிவகங்கையை சேர்ந்த பரணி நட்சத்திரம் மேசராசி காளீஸ்வரனுக்கு அப்படின்னு சொல்றாரா? சொல்ல மாட்டார். மேசராசி அன்பர்களே, அப்ப அந்த மேசராசியிலேயே 3 நட்சத்திரம் இருக்கு. என்னென்ன நட்சத்திரம்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்ப அந்த 3 நட்சத்திரம் நீங்க என்ன நட்சத்திரம்னு தெரியணும், நீங்க என்ன லக்னம்னு தெரியணும், நீங்க பிறந்தப்ப எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருந்ததுன்னு தெரியும். இதை வச்சுதான் ஒருத்தருடைய ஜாதகத்தையே சொல்ல முடியும். அப்ப இது பொது பலன்கள் தானே தவிர இது நம்மளுடைய பலன்கள் கிடையாது. என்ன பண்ணணும்? ஆலயத்துல வந்து வழிபாடு பண்ணணும். அதைத்தான் அந்த காலத்துல சொன்னாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுகிறதுக்கு. அதாவது நம்ம ஜோசியத்தை போய் நம்பி அவர் என்ன பண்ண போறாரு, பரிகாரம்னு சொல்லி நீ அஜித் படம் பார்க்க போங்கன்னு சொல்லுவாரா? சொல்லுவாரா இல்ல? யாராவது சொல்லியிருந்தா சொல்லிருங்க. சொல்ல மாட்டாரு. என்ன சொல்லுவாரு? சனீஸ்வரன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணுங்க, சிவனுக்கு விளக்கு போடுங்கன்னா அவர் தெய்வத்தை தான் வழிகாட்ட போறார். அவர் கொடைக்கானல்ல போய் ஒரு வாரம் இருந்துட்டு வாங்க, உங்களுக்கு மனசு பூரா சரியா போயிரும்னு சொல்லுவாரா? கிடையாது. வழிபாடுன்னு அவர் காமிக்க போறது இந்த இறைவனைத்தான். அதுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டா இறைவனே போய் பாத்திரலாமே. அதனாலதான் இன்னைக்கு நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு தான் இன்னைக்கு எல்லாரும் சனி பயிற்சின்ட்டு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு வந்த யாரையுமே நான் அவ்வளவா அந்த கோயிலை நான் பார்த்ததே இல்லை. எல்லாமே புது ஆளா தான் இருக்கீங்க.
ஏன்னா இந்த ஆலயத்துக்கு வந்த டெய்லி சனிக்கிழமை வர்றவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சனி பெயர்ச்சி இல்லைன்ட்டு. ஆனா எல்லாம் புதுசா வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு சனி பெயர்ச்சியா சனி பெயர்ச்சியான்னு வந்து பார்த்திருக்காங்க. அப்ப என்ன நினைச்சிட்டாங்க, இன்னைக்கு வந்து சனீஸ்வரனை பார்த்துட்டோம்னா சனீஸ்வரன் நமக்கு பாஸ் போட்டுருவாருன்னு நினைச்சிட்டாங்க போல. அப்படி கிடையாது. சனி ரிசல்ட்டு 1 இயர் ஆகும். இந்த வழிபாடு நித்தமும் பண்ணணும். அதாவது இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா, இதே மாதிரி சனிக்கிழமை தோறும் வந்து ஒரு வேளை விளக்கு போட்டு வழிபாடு பண்ணணும். அதுதான் இப்ப சொன்னேன். நீங்க சாட்சிக்காரன் காலில் போய் விழுந்து என் ஜாதகம் எப்படி இருக்கு அப்படி இருக்கு என்ன பரிகாரம், ஸ்ட்ரைட்டா அவர்கிட்ட வந்துடணும். அப்பா உன்னை நம்பி வந்திருக்கேன், நீ எனக்கு நல்லதை கொடுன்னு அவர் காலில் விழுந்துட்டு போயிடணும். அப்ப சனிக்கிழமை தோறும் வந்து அவரை வழிபாடு பண்ணணும். எள்ளு சாதத்தை விநியோகம் பண்ணணும், எள்ளு உருண்டை வாங்கி கொடுக்கணும், எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு அப்படிங்கிறது நம்ம பண்ண பண்ண அதுக்கு ஒரு வாக்கியம் சமஸ்கிருதத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது எறும்பு ஊற ஊற பாறையும் தேயும்னு சொல்லுவாங்க. எப்படி எறும்பு ஊற ஊற பாறையும் தேயுமா, எறும்பு ஊறி பாறையே தேயுது அப்படின்னு சமஸ்கிருதத்துல அந்த வாக்கியத்துல சொல்லியிருக்காங்க. அத சுவாமியால நினைச்சா முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அதை நல்லதை தீமையாக மாத்த சாமியால முடியும், தீமையை நன்மையாக மாற்றவும் சுவாமியால முடியும். அதனால வழிபாடு நித்தமும் பண்ணணும். அதனால இன்னைக்கு சொல்லிட்டேங்கிறக்காண்டி அடுத்த வருஷம் தான் எல்லாரும் கோயிலுக்கு வரணும் அப்படியா? அப்படி கிடையாது. சனிக்கிழமை தோறும் இந்த வழிபாடு பண்ணணும். அதுல வந்து இப்ப இன்னைக்கு ரிசல்ட் பார்க்க வந்தவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் மட்டும் மகர ராசிக்கெல்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைச்சு வந்திருப்பீங்க. இன்னும் ஒரு வருஷம் தான், அப்புறம் முடிஞ்சிடும் மகர ராசிக்கு. அடுத்து மேச ராசிக்கு 7.5 சனி ஆரம்பம். இப்ப என்னென்ன ராசி நடந்துட்டு இருக்கு? மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, 3 பேருக்கும் 7.5 சனி காலம் நடக்குது. இந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மகர ராசிக்கு 7.5 சனி முடிஞ்சு அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டுருவாங்க. அடுத்து மேச ராசிக்கு 7.5 சனி ஆரம்பம். இந்த கிரகங்கள் நடந்துட்டே தான் இருக்கும். அப்ப எதுவும் மாற்றம் இல்லை. நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நன்மைகளை நிறைய செய்யணும், நிறைய வழிபாடு பண்ணி இறைவனுடைய அனுகிரகத்தை நிறைய பெற்றுக்கணும். அதனால சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு யாரெல்லாம் சனி பெயர்ச்சி நினைச்சு வந்தீங்களோ அவங்க எல்லாரும் சனீஸ்வரனை பார்த்து என்னப்பா இன்னும் ஒரு வருஷம் இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. நித்தமும் ஆலயத்துல இருந்து வழிபாடு பண்ணுங்க. நம்ம ஆலயத்துல வந்து என்ன ஒரு விசேஷம்னா, திருநள்ளாறுல சனீஸ்வரன் வந்து ஒரு ஆலயத்துல பிராகாரத்துல இருக்கார். ஆனா நம்ம ஆலயத்துல பிரதானமாக இருந்து இன்னொரு விசேஷம் என்னன்னா, எந்த ஆலயத்திலுமே இல்லாத ஒரு விசேஷம், நம்ம ஆலயத்துல சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு யாக வேள்வி நடைபெறும். இது வந்து திருநள்ளாறுல கூட அந்த விஷயம் கிடையாது. ஆனா நம்ம ஆலயத்துல சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு மூலமந்திர யாக வேள்வி நடைபெற்று அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு இதே அலங்காரத்தோடு சோடச உபச்சார பூஜைகள் நடைபெற்று அன்னதானம் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து சனீஸ்வருடைய அனுகிரகத்தினால நடந்துட்டு இருக்கு. நம்ம ஒண்ணுமே இல்லை. அதான் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி புல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல பாத்தீங்க அப்படின்னா அவனருளாலே அவன் தாள் வணங்கின்னு ஒரு வார்த்தை வரும். அதனால சனீஸ்வரனுடைய அனுகிரகத்தினாலதான் இந்த பூஜைகள்லாம் நடைபெற்றது. அதனால எல்லாரும் சனீஸ்வர பகவான் நல்லா மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த ஆண்டு நம்ம ஆலயத்துல சனி பெயர்ச்சி விழா நடைபெறும், ரொம்ப விமர்சையா நடைபெறும். திருநள்ளாறுல பண்ணக்கூடிய அதே நாள்ல தான் நம்ம ஆலயத்திலையும் பண்ணுவாங்க. 4 கால யாக வேள்வியோட ரொம்ப சீரம் சிறப்பமா மகா யாக வேள்வியெல்லாம் நடைபெறும். எல்லாருமே வந்து கலந்துக்கணும். நான் சொல்ற மாதிரி இந்த மகர ராசி, கும்பராசி, மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆலயத்துல வந்து ஒரு வேளையாவது விளக்கேத்தி வழிபாடு பண்ணணும். இப்ப நான் சொன்ன மாதிரி சாட்சிக்கார காலில் விழுகு சண்டைக்காரங்களே விழுந்துடலாம். அப்பா சனீஸ்வரா நீ தான் பார்க்கணும்னு அவரை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. எனக்கு நேரம் சரியில்லை அது சரியில்லை ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தா மட்டும் எந்த மாற்றமுமே கிடையாது. சுவாமி தான் எல்லாத்திற்கும் ஒரே வழி. நல்லா Theiva vazhipadu நல்லா பண்ணிக்கோங்க. சுவாமியை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பூஜையில கலந்துக்கூடிய எல்லாருக்கும் சனி பகவானுடைய பார்வை சுப பலன்களை தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதனை தொடர்ந்து அன்னதான பூஜை இருக்கு. எல்லோருமே இருந்து அன்னதானத்துல கலந்துட்டு ரிசல்ட் இன்னைக்கு கிடைக்கலன்னு வருத்தத்தோட போக வேண்டாம். அவருடைய தரிசனம் கிடைச்சிருச்சு. ரிசல்ட் அடுத்த வருஷம் தான், ஆனா அவருடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.